ஸோ நீங்கள் Bison படத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன?
கபடின்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா என்ன?
நம்ம ஊரில் பிறந்துட்டு Kabadi பிடிக்காம எவனாவது இருப்பானா?
அவருடைய படங்கள் பரியேறும் பெருமாளும் இன்னொரு மாமன்னன் ரெண்டையும் பார்த்தேன்.
நீ என்ன காரணத்துக்காக அடிச்சுன்னு சொல்லு, நானும் கூட சேர்ந்து அடிக்கிறேன்.
ஏன் அவகிட்ட போய் கத்துற? அவர் நம்ம கேட்ட சொல்வாரா?
பட்டியல் இனத்தவர்களுக்கு விரோதிகள் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அந்த மாமன்னன் படத்தில் எனக்கு புரிஞ்சது அதுதான்.
ஊராங்கிறெல்லாம் வாயா, சின்ன பசங்களெல்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான்டா அவன். வெறி பிடிச்ச அலையிறானே, அவன மாதிரி எல்லாரும் வெறி பிடிச்ச அலையணுமா?
எப்போதுமே Mari Selvaraj வந்து ஒரே மாதிரியே இந்த மாதிரியான கதைக்களம் ஜாதி சமூகத்தை மட்டும் வச்சு கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தரப்பட்ட விமர்சனம் இங்கே பார்க்கப்படுது இல்லை சார்?
பிராமண ஜாதியை வந்து உயர்த்தி எடுத்து வியட்நாம் வீடு போன்ற படங்கள்லாம் எடுத்தாங்க. அதே மாதிரி தேவர் மகன் தேவர்களை வச்சு பெருசாக எடுத்தாங்க. சின்ன கவுண்டர்னு சொல்லி கவுண்டர் ஜாதியை பற்றி பெருசாலாம் எடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஜாதியை பற்றி அவர் எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அது போய் பார்க்குறது பார்க்காது உங்கள் இஷ்டம். அதில் நம்ம என்ன பார்க்கணும்னா மற்ற ஜாதியினரை புண்படுத்தாமல் எடுக்கணுங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படி ஜாதி படங்கள் அடிப்படையில் எடுத்தீங்கன்னா இன்னொரு ஜாதியை புண்படுத்தாமல் எடுக்கவே முடியாது. தேவர் மகன் படத்தில் பார்த்தீங்கன்னா தேவர் ஜாதிக்குள்ளாரையே ஒரு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது தான், ஒரு பங்காளி சண்டை தான். அதில் தேவருங்கிற பேரை போட்டாங்க.
விதைச்சோன்னு பழம் சாப்பிடணும்னு நினைக்க முடியுமோ? இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடு.
மற்ற ஜாதியை அவங்க தாழ்த்தி பேசலை. பட் இவருடைய படங்களில் பார்த்தீங்கன்னா மற்ற ஜாதிகாரர்கள் வந்து எங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க.
நாங்களே 1000 சொன்னோட அந்த படங்களை பண்ணுறோம். எங்கள் ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணி, சென்சாரை கன்வின்ஸ் பண்ணி,
குறிப்பாக மாமன்னன் படத்தில் நான் பார்த்தது அதுதான். பிற்படுத்தப்பட்டவர்கள் எங்களுக்கு பெரிய விரோதி அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப சாமர்த்தியமாக வந்து பிராமண ஜாதி அதில் ஒரு இடத்துல கூட பாதிக்காமல் எடுத்திருந்தார். ஆனால் அந்த படத்தில் அவர் பண்ண பெரிய தப்பு என்னன்னா, சேலத்தை கதைக்களமாக வச்சு எடுத்தார். சேலத்தில் இந்த ஜாதி கலவரமெல்லாம் கிடையாது.
என்னோட படம் உனக்கு ஒரு புத்தகம் மாதிரி, நான் உனக்கு சாராயம் குடிக்கிறதுக்கு கற்று தரல, என்னோட படங்கள் எல்லாமே உனக்கு ஒரு புத்தகம் மாதிரி, நீ அப்படிதான் அதை பார்க்கணும், என் முன்னாடி இது மாதிரிலாம் ஆடாத அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கூட அவர் சொல்லியிருக்காரு சார்.
கருத்துக்களை நீங்கள் சொல்லலாமா? ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத அவங்க மக்களுடைய விருப்பம்.
ஜனங்களோட
இப்போ மாமன்னன் படத்தில் வந்து வன்மத்தை காட்டினார், ஒரு வெறுப்பு உணர்ச்சி படம் ஓடல, என்ன விளம்பரம் கொடுத்து நிற்கலையே படம். உலகம் முழுவதிலுமே நாடகத்தை பயன்படுத்தி தான் பல புரட்சிகள் நடந்திருக்கு. வெள்ளைக்காரனை எதிர்த்து இப்படி தான் பிரச்சாரம் பண்ணான்னு கிடையாது. வெள்ளைக்காரனே அவர் சொல்லலை, சங்கேதமாக கொக்கு பறக்குதடி வெள்ளை கொக்கு பறக்குதடின்னு கிண்டல் பண்ணி ஒரு பாட்டு அந்த படத்தை,
வெள்ளை கொக்கு பறக்குது,
வெள்ளை கொக்குங்கிறது வெள்ளைக்காரன். அப்படியெல்லாம் இது பண்ணி அவரை ஷூட் பண்ணி சாப்பிடிச்சாங்க.
அவங்களுக்கு புரிஞ்சுதா சார்?
புரிஞ்சிருச்சு, தடை பண்ண முடியல, நாடகம் பிச்சுக்கிட்டு போகுது. அதே மாதிரி தான் எம்ஆர் ராதா தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தன் அப்படின்னு பாடுவார். அந்த பக்கத்தில் இருக்க சொல்லுவான், ஏண்டா அந்த தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கிற கோவிந்தன் வியாதியை குணப்படுத்திருக்க கூடாதா அப்படிம்பார்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். தீபாவளி எப்படி சார் போச்சு?
இப்போ நல்லா போச்சு, நல்லா மழை பெஞ்சது, அப்பப்போ கரண்ட்டு கட்டாச்சு, நல்லா இருந்தது.
ம்.
வயசானதுக்கப்புறம் தீபாவளிலாம். ஆனால் என்னன்னா கொஞ்சம் பட்டாசெல்லாம் கொஞ்சம் நிறையா வெடிச்சு, புது புது பட்டாசுகள்லாம் வந்ததை பார்த்தேன் நான்.
ஆமாம் சார்,
என்ன எனக்கு ஒரு வசதி என்னன்னா, இந்த டாப் ஃப்ளோரில் இருக்கிறதுனால ஏத்தா அப்படிங்கிற வெராண்டாவில் அவங்க அந்த ஓப்பன் டெரேஸ்லாம் பட்டாசுலாம் வெடித்தாங்க. இந்த பக்கம் ஓப்பன் டெரேஸில் பட்டாசு, நான் அடுப்பத்தில் உட்காந்து ரெண்டு சைடையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்க.
பார்த்தீங்கன்னா விதவிதமான பட்டாசுகள், அந்த இதெல்லாம் ராக்கெட்டில் நிறையா வெரைட்டிஸ் வந்துருது. அதெல்லாம் பார்த்தேன்.
ஷார்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கும்.
சரி, நல்லா பட்டாசு வெடித்த வைத்து ஒரு பட்டாசு குறைஞ்சபட்சம் கேட்டால் அந்த 10 ஷார்ட்டு என்னமோ சொல்கிறாங்க.
ம் ம் 10 ஷார்ட்ஸ்.
அதை வந்து 3000 ரூபாய் என்னமோ விலையா.
ம்.
அந்த அளவுக்கு வச்சு வச்சு வெடிக்கிறாங்கன்னா மக்கள் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க, செழிப்பாக இருக்காங்கங்கிறது புரியுது. இவ்வளோ செலவு பண்ணி கொண்டாடுற அளவுக்கு மக்கள் மத்தியில் பணப்புழக்கம் இருக்கிறது தெரியுது.
Okay sir.
இதெல்லாம்
தீபாவளி பற்றி நம்ம பேசும்போது கண்டிப்பாக தீபாவளி அப்போ இது காலங்காலமாக நடக்கிற இன்னொரு கஷ்டம் என்ன அப்படின்னா படங்கள். தீபாவளிக்கு என்ன படங்கள் வரப்போகுது, முக்கியமாக எல்லாம் பெரிய பெரிய ஆக்டர்ஸோட படங்கள்லாம் தாண்டி இந்த வாட்டி வந்து Bison, டியூடு, டீசல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 படங்கள் தான் வந்திருக்கு. மாரி செல்வராஜோட இயக்கத்தில் வந்த Bison படம் பற்றி தான் நிறைய விமர்சனங்களும் ஒரு பக்கமும், நிறைய வந்து ஒரு அப்ரிசியேஷனும் ஒரு பக்கமும், பாராட்டுகளும் வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் Bison படத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன, நீங்கள் என்ன சொல்லலாம்?
அவருடைய படங்கள் பரியேறும் பெருமாளும் இன்னொரு மாமன்னன் ரெண்டையும் பார்த்தேன். ரெண்டையும் பார்த்தா அவர் ஒரு மாதிரியான ஒரு படங்களை எடுக்கிறாரு. அவருடைய இதை பார்த்தாக்கா பட்டியலினத்தவர்களுக்கு விரோதிகள் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அந்த மாமன்னன் படத்தில் எனக்கு புரிஞ்சது அதுதான்.
ம்
பரியேறும் பெருமாளில் வந்து பட்டியலினத்துக்கு மக்கள் காப்பாடுற இதை கஷ்டத்தை காட்டியிருந்தார். படிக்க விடாமல் தடுக்கிறது இதெல்லாம் காட்டியிருந்தார். அதில் வந்து தன்னுடைய இனத்துக்காக போராடுறதை காட்டினார். மாமன்னன் படத்தில் வந்து பட்டியல் இனத்தவர்கள் வந்து எங்களுக்கு பெரிய விரோதிகள், அவங்களுக்கு எங்களுக்கு தான் ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி காட்டியிருந்தார்.
ம்.
இந்த படத்தில் என்ன காட்டினாருன்னு தெரியல.
இப்போ இந்த மாதிரியான ஒரு கதைக்களம் எப்போதுமே Mari Selvaraj வந்து ஒரே மாதிரியே இந்த மாதிரியான கதைக்களம் ஜாதி சமூகத்தை மட்டும் வச்சு கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தரப்பட்ட விமர்சனம் இங்க பார்க்கப்படுது இல்லை சார்?
அதில் தப்பு இல்லையே, அதில் தப்பு இல்லையே. இப்போ வந்து பிராமண ஜாதியை வந்து உயர்த்தி எடுத்து வியட்நாம் வீடு போன்ற படங்கள்லாம் எடுத்தாங்க.
ம்
அதே மாதிரி தேவர் மகன் தேவர்களை வச்சு பெருசாக எடுத்தாங்க.
ம்.
சின்ன கவுண்டர்னு சொல்லி கவுண்டர் ஜாதியை பற்றி பெருசாலாம் எடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஜாதியை பற்றி அவர் எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அது போய் பார்க்குறது பார்க்காது உங்கள் இஷ்டம்.
வெற்றிமாறன், பாரஞ்சித், Mari Selvaraj இவங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு படங்கள் தான் எடுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை குத்துனா மாதிரி இல்லையா சார்?
அவங்க அவங்க மற்ற இனத்தவர்கள் வந்து இந்த அவங்க ஜாதியை உயர்த்தி எடுக்கும்போது இவங்க அவங்க ஜாதியை உயர்த்தி எடுக்கக்கூடாது. அதில் நம்ம என்ன பார்க்கணும்னா மற்ற ஜாதியினரை புண்படுத்தாமல் எடுக்கணுங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படி ஜாதி படங்கள் அடிப்படையில் எடுத்திங்கன்னா இன்னொரு ஜாதியை புண்படுத்தாமல் எடுக்கவே முடியாது. தேவர் மகன் படத்தில் பார்த்தீங்கன்னா தேவர் ஜாதிக்குள்ளாரையே ஒரு 2 பேரும் அடிச்சுக்கிறது தான், ஒரு பங்காளி சண்டை தான். அதில் தேவருங்கிற பேரை போட்டாங்க. இல்லாட்டி போனால் அது பங்காளி சண்டை தான். எல்லாம் ஜமீன்தார் இது அண்ணன் தம்பி சண்டையை தான் வந்து தேவருங்கிற பேர் வச்சதுனால தான் இது இருந்த ஒழிய ஜாதி அதில் வரவே இல்லை.
ம்.
அதே மாதிரி தான் சின்ன கவுண்டரில் கூட ஊர் பெரிய மனுஷன் ஊர் கவுண்டர்னு பேர் உண்டு அந்த காலத்துலலாம். அதனால் அந்த இதை வச்சு அந்த கவுண்டர் ஜாதி உயர்த்தி எடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. மற்ற ஜாதியை அவங்க தாழ்த்தி பேசலை. பட் இவருடைய படங்களில் பார்த்தீங்கன்னா மற்ற ஜாதிகாரர்கள் வந்து எங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க.
ம்.
குறிப்பாக மாமன்னன் படத்தில் நான் பார்த்தது அதுதான். பிற்படுத்தப்பட்டவர்கள் எங்களுக்கு பெரிய விரோதி அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப சாமர்த்தியமாக வந்து பிராமண ஜாதி அதில் ஒரு இடத்துல கூட பாதிக்காமல் எடுத்திருந்தார். ஆனால் அந்த படத்தில் அவர் பண்ண பெரிய தப்பு என்னன்னா, சேலத்தை கதைக்களமாக வச்சு எடுத்தார். சேலத்தில் இந்த ஜாதி கலவரமெல்லாம் கிடையாது. அது எங்கள் ஊர்.
ம்ஹும்.
அது எங்கள் ஊரில் சொல்லப்போனால் மிகப்பெரிய கட்டட கான்ட்ராக்டரெல்லாம் கொண்டபாயன் வீரபாயன் 2 பேர் இருந்தாங்க. 2 பேரும் பட்டியலத்தை சேர்ந்தவங்க. கொண்டபாயன் எங்கே கட்டுற வீடுன்னா சாதாரண மாளிகை கட்டுறவன் தான் கொண்டபாயன்கிட்ட போக முடியும், அப்ரோச் பண்ண முடியும். அவ்வளோ பெரிய
ஓகே, அதுலயும் அந்த மாதிரியான ஒரு
கொண்டபாயன் கட்டின வீடும்பாங்க.
அது ஒரு பேரா சார்?
ஆமாம், இந்த யார் கட்டின வீடு தெரியுமில்ல, யார் பங்களா கட்டின பங்களா யார் கட்டின தெரியுமில்ல, கொண்டபாயன் கட்டினதா அப்படிம்பாங்க. இப்போ பட்டியலண்ணா என்னுடைய கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் பட்டியலும் காரில் தான் வந்து இறங்குவானுங்க.
ம்.
காரில் தான் வந்து இறங்குவாங்க, காரில் தான். என்னுடைய வாத்தியார்கள்லாம் நிறைய பேர் பட்டியலத்து வாத்தியார்கள்.
ம்.
அப்படி தான் இருந்தோம். அதாவது சேலத்தில் அந்த பிரச்சனையே கிடையாது. சேலம் திருச்சி ரெண்டுமே வந்து தமிழ்நாட்டு மாவட்டங்களில் காஸ்மாபாலிட்டன் இதன் பேர். ஜாதிய பிரச்சனையே இருக்காது. எங்கள் மருத்துவத்துறையில் கூட போஸ்டிங் கிடைக்கிறது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலையில் கவர்மெண்ட்டில் சர்வீஸில் சேர்றோன்னாக்கா சேலத்துலேயும் திருச்சிக்கும் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்கே டாக்டரை தான் பார்ப்பான். மற்ற ஊரில் எல்லாம் என்னென்னா அந்த டாக்டர் நம்மளா ஜாதி அடிப்படையில் தான் போவான். கோயம்புத்தூர்லாம் அவன் அந்த ஜாதிக்காரர் அந்த ஜாதிக்காரர் டாக்டர்கிட்ட தான் போவான்.
சார்.
அது அவங்க வியாதி கூட அவங்க ஜாதி பார்ப்பாங்க. மிச்சம் எல்லா ஊர்லேயும் அது உண்டு. இந்த சேலம் திருச்சி 2 டிஸ்ட்ரிக்ட், பழைய சேலம் பழைய திருச்சி சொல்கிறேன், வெள்ளைக்காரன் பிரித்த இது பிரிஞ்சதை சொல்லு. அதனால் அங்கே வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் டாக்டர் நல்ல கைராசி டாக்டர்னா வந்துடுவாங்க, அந்த மாதிரி வந்துடுவாங்க.
ஓகே.
அது மாதிரி ஊர். அதனால் இந்த மாமன்னன் படம் வந்து சரியாக போகலை. எதுக்கு ஒரு வார பத்திரிக்கையெல்லாம் 50க்கு 100, 100, 150 மார்க்கெல்லாம் போட்டவங்களாம் இருந்தாங்க. படம் நிற்கலை. ரெண்டாவது அதில் உதயநிதி வேறு நடிச்சுவிட்டார். அதை அந்த கட்சியை சேர்ந்தவங்களாம் போய் பார்த்துட்டு அவங்களாம் ஓரம் கட்டிவிட்டாங்க.
சார், இப்போ இந்த Mari Selvaraj அவர்கள் வந்து அவரே ஒரு இப்போ பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து கொஞ்சம் ஆவேசமா பேசின மாதிரி தான் சார் இருந்தது. அவரும் ஆமா நான் வந்து என்னோட வழி, என்னோட தாத்தா வழி, என்னோட அப்பா வழியை நான் எடுத்து சொல்வேன், அதுதான் உங்களுக்கு அது வந்து நான் சொல்லி தான் தீருவேன், என்னோட கதைகளமா நான் அதை எடுத்து எப்போதுமே அதை நான் சொல்லிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த ஆழமா வந்து அதை ஷேர் பண்ணாரு சார். அதை
அதில் தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். இப்போது விஷ்ணு விஷால் நடித்த ஒரு கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி ஒரு படம் வந்தது, ஜீவா.
ஜீவா சார்.
அதில் பிராமின்ஸை கண்ணாபின்னு தாக்கி வரும் தெரியுமில்ல, படம் முழுக்க ஆன்டி பிராமின் தான்.
ம்.
இப்போது பராசக்தி படத்தில் வந்து நிறைய ஆன்டி பிராமின் இருந்தது. அதே மாதிரி அந்த காலத்தில் உத்தமபுத்திரன் ஒரு படம் வந்தது, பழைய உத்தமபுத்திரன். அதாவது பியூ சின்னப்பா நடித்து இந்தியாவுடைய முதல் இரட்டை வேட நடிப்பில் வந்த ஒரு படம், மாடர்ன் தேட்டர்ஸ் எடுத்தது.
ம். ம்.
படம் முழுக்க முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு என்எஸ் கிருஷ்ணன் காமெடி வரும். முழுக்க முழுக்க ஆன்டி பிராமின், முழுக்க பச்சையாக வரும் டைலாக்கு.
ம்.
இந்த பாப்பார ஜாதிக்கு ஏம்பா இந்த புத்தி, இப்படிலாம் வரும் டைலாக்.
ம்.
பயங்கரமாக எடுத்திருந்தாங்க. அதெல்லாம் பண்ணும்போது அப்படி காட்டும்போது இது போய் இப்படி காட்டுறதுல என்ன தப்பு இருக்குது?
ம். பட் இப்போ அந்த காலத்துல வந்து இவ்வளோ தூரம் இம்மீடியட்டா ஷேர் பண்ற விஷயமோ இல்ல எல்லா விஷயம் எல்லாருக்குமே இம்மீடியட்டா தெரியிற அளவுக்கு வந்து இல்ல சார். பட் இப்போ இந்த காலத்துல
இல்லை, அன்னைக்கு வந்து தீவிரமாக இருந்த காலத்தில் எடுத்தாங்க அதை.
அப்பவே எடுத்தாங்கன்றீங்க.
அன்னைக்கு வந்து அதாவது எனக்கெல்லாம் என்ன தொடர்புனாக்கா, ராஜாஜி வந்து சேலத்தில் சேர்மனாக இருந்தார். அவருடைய முதல் பதவி அதுதான், சேலம் முனிசிபல் சேர்மன். அதே டைமில் வந்து பெரியார் வந்து ஈரோடு முனிசிபல் சேர்மன், ரெண்டு பேரும். ராஜாஜியினுடைய இதில் வந்து கிளரிக்கல் ஸ்டாஃபாக வந்து எங்கள் அப்பா ஒர்க் பண்ணுறார். இவருக்கு கீழே முத்துசாமின்னு ஒருத்தர் இவருக்கு கீழே ஒர்க் பண்ணுறார், எங்கள் அப்பா கீழே. அவர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர், சின்ன பையன். அப்போ பட்டியலினத்துக்கு அப்போ வந்து அக்ரஹாரம்னு அக்ரஹாரம் இருக்குது, அங்கே அக்ரஹாரம் கோயில் இருக்குது.
ஆ. ம்.
அந்த கோயிலை சுற்றி அது அந்த இடத்துல வந்து தண்ணி குடிக்கிறது கிண்ணி குடிக்கிறதெல்லாம் அப்போ ரகளை இருந்தது.
ஆமா இருக்கு. ம்.
ராஜாஜி என்ன பண்ணார், முத்துசாமிக்கு கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு முடிவெடுத்தார்.
அந்த கல்யாணத்தை அக்ரஹாரம் கோயில் பக்கத்தில் வைக்கிறது, ஊருக்குள்ளாரே நடத்துறதுன்னு முடிவெடுத்தாச்சு.
ம். ம்.
மிகப்பெரிய ரகளை, மிகப்பெரிய ரகளை. ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று நடத்துனாங்க வெள்ளைக்காரன் காலத்தில்.
சார் இப்போ
அந்த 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 மாதிரி புரட்சியெல்லாம் பண்ணி சேலத்தில் ஏறத்தாழ அந்த இனக்கலவரம் ஜாதி கலவரங்கிறதே அங்கே கிடையாது. அதனால தான் எங்கள் அண்ணன் வந்து வன்னியர்கள் நிறைந்த பூமி சேலம். சேலம் 2 வந்து முழுக்க முழுக்க வன்னியர்கள். அங்கே வந்து வன்னியர் அல்லாத எங்கள் அண்ணன் நின்று ஜெயிச்சார், வன்னியரை தோக்கடிச்சு ஜெயிச்சார்.
ம். சார் இப்போ நீங்க இருந்த காலத்திலயும், இப்ப இருக்கிற காலத்துக்கும் உங்களுக்கு உண்மையாவே இந்த அனுபவம் நீங்க கண்டிப்பா அத ஷேர் பண்ணணும் சார். ஏன்னா, இந்த நம்ப இப்போ இந்த டெக்னாலஜி அப்புறம் ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு நெறைய விஷயங்கள் எங்கேயோ போயிட்டு இருக்கிற இந்த தருணத்தில கூட அப்ப இருக்கிற ஜாதிக்கும், இப்ப இருக்கிற அந்த ஜாதி சண்டை, அப்ப இருக்கிற ஜாதி சண்டை, இப்ப இருக்கிற ஜாதி சண்டைய பார்க்கும்போது, இப்ப தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இப்போ ஜாதியை பற்றி பேச நிறையா போயிட்டான்.
நெறைய போயிட்டாங்க. இந்த மாதிரியான படங்கள் கூட அதுக்கு காரணமா இருக்குமா சார்?
அது இப்போ படங்கள் காரணம் இல்லை, மனசுக்குள்ளார அது வந்துடுது. என்ன எனக்கு என்ன, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு தமிழ் வளர்ச்சி கழகத்தில் ஒரு கூட்டத்தில் எல்லாம் தமிழ் ஆராய்ச்சி தரமணியில் நடக்கிற ஒரு கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன்.
ம்.
வள்ளுவரை பற்றி ஒரு இது வருது. அது வள்ளுவருடைய அறிவியல், அந்த திருக்குறள் இருக்கிற அறிவியல் இதை பற்றி பேசும்போது நான் ஏதோ கருத்து கேட்டபோது என்னை கேட்டாங்க. நான் வந்து சிலதெல்லாம் சொல்லிட்டு இது பண்ணேன். பெரிய கைத்தட்டல்லாம் வாங்கினேன். முடிச்சுட்டு இப்படி உக்காடுறேன், நம்ம ஆள்னா நம்ம ஆள் தான் ப்ரூவ் பண்ணேன் நான். என்னன்னு பார்த்தா அவங்கெல்லாம் என் ஜாதிக்காரன். திருக்குறளையோ திருக்குறள் இதுக்கோ நான் பேசுறதுக்கோ இல்லை, நான் நம்ம ஜாதிக்காரன் தெரியுமில்ல, எல்லாம் நம்ம ஆள் அப்படின்னாங்க. அப்போ தான் நினச்சேன், என்னடா இது இவ்வளோ பேசி என்ன பிரயோஜனம்? அது இருக்குது. அது அந்த இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது வர ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி வர ஆரம்பிச்சிருச்சு.
பட் Mari Selvaraj இந்த படத்துல வந்து முக்கியமா 2 சமூகத்தையும் வந்து ஈக்குவலா தான் காமிக்கிற மாரி சொல்லியிருக்காரே தவிர, எந்த ஒரு ஜாதிய பத்தியும் எதுவும் சொல்லல. ஆனா அவருக்குன்னு ஒரு முத்திரை பதிச்ச மாதிரி இருக்குன்றது தான் சார். இன்னொன்னு அவர் ஒரு மேடையில சொன்னாரு. என்னோட படம் உனக்கு ஒரு புத்தகம் மாதிரி. நான் உனக்கு சாராயம் குடிக்கிறதுக்கு கத்து தரலல்ல. என்னோட படங்கள் எல்லாமே உனக்கு ஒரு புத்தகம் மாதிரி. நீ அப்படிதான் அத பார்க்கணும். என் முன்னாடி இது மாரிலாம் ஆடாத அப்படின்ற மாரியான ஒரு விஷயம் கூட அவர் சொல்லியிருக்காரு சார்.
கருத்துக்களை நீங்கள் சொல்லலாமா? ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத அவங்களுடைய இது மக்களுடைய விருப்பம், அதை நம்ம இது பண்ண முடியும்.
ஜனங்களோட ஒரு இது.
என்னுடைய கருத்தை சொல்கிறாங்க, என்னுடைய கருத்தை நான் என் படத்தில் நான் எடுக்கிறேன். பிடிக்கலன்னா வராத, அவ்வளோதான். இது வந்து டிவி ப்ரோக்ராம் இல்லையே, போட்டால் பார்த்தே தொலையணுங்கிறதுக்கு.
ம்.
ஓங்கி அடித்தோம்னா நம்ம டிவி தான் உடையும், அதனால் பாசம் வாய மூடிட்டு இருக்க முடியும். பட் சினிமா நீ போக வேண்டியது இல்லையே. இப்போ மாமன்னன் படத்தில் வந்து வன்மத்தை காட்டினார், ஒரு வெறுப்பு உணர்ச்சியை காட்டின படம் ஓடலையே, என்ன விளம்பரம் கொடுத்து நிற்கலையே படம்.
இப்போ சார்பட்டாவில் வந்து அந்த இது இருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. பட்டு ஓவராலாக அந்த படம் வரும்போது இதெல்லாம் பூராமே அடிபட்டு போயிடுச்சு.
ஆமா சார், சார்பேட்ட பரம்பரை ஒருவேளை இந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா வந்து காமிக்கிறதுனால அதுல மூலமா அரசியல் சொல்லும் பொழுது இன்னும் நிறைய வந்து வெகுஜன மக்களுக்கு போய் ரீச் ஆகுன்றது கூட ஒரு கான்செப்டா இருக்குமா சார்?
அப்போ வந்து சினிமா வந்து நம்ம பயன்படுத்தணுமா? அது காலகாலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடங்கள்லையுமே இது நடந்துருது. பிரெஞ்சு புரட்சிக்கு அடிப்படை காரணம் நான் அன்னைக்கு இருந்த நாடகங்கள்.
ம்.
ஸ்கேரமுஷ்ங்கிற படம் அதுதான், அந்த படமே அதுதான் முழுக்க முழுக்க பிரெஞ்சு புரட்சிக்கு எப்படி நாடகங்கள் முக்கிய காரணமாக இருந்ததுங்கிறது தான் அந்த படமே. அது உலகம் முழுவதிலுமே நாடகத்தை பயன்படுத்தி தான் பல புரட்சிகள் நடந்திருக்குது. அந்த கலைஞர்கள் சேர்ந்துருக்காங்க. இப்போ பல புரட்சிகளுக்கு அடிப்படையில் பின்னணியில் பார்த்தீங்கன்னா, முன்னணியில் வந்து சண்டைக்கு போய் செத்தவங்களாம் இருக்கிறாங்க. பட் பின்னணியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மோட்டிவேஷன், உந்துதல் சக்தியாக இருந்தது பார்த்தீங்கன்னா கலைஞர்கள்லாம் இருந்திருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அதுதான் ராஜபாட்டு ரங்கத்துறைங்கிற படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம். ம்.
விஸ்வநாத தாஸுங்கிறவர், அவர் வந்து ஒரு ஒரு நாவிதர். அவர் வந்து நாடகத்தில் நடிக்கும்போது வெள்ளைக்காரனை எதிர்த்து இப்படி தான் பிரச்சாரம் பண்ணான்னு கிடையாது. வெள்ளைக்காரனே அவர் சொல்லலை, சங்கேதமாக கொக்கு பறக்குதடி வெள்ளை கொக்கு பறக்குதடின்னு கிண்டல் பண்ணி ஒரு பாட்டு அந்த படத்தை, அவருடைய ட்ராமா, வெள்ளை கொக்குங்கிறது வெள்ளைக்காரன், அப்படியெல்லாம் இது பண்ணி அவரை ஷூட் பண்ணி சாப்பிடிச்சாங்க.
வெள்ளை கொக்கு பறக்குது. அதான் அவங்களுக்கு புரிஞ்சுதா சார்?
புரிஞ்சிருச்சு, தடை பண்ண முடியல, நாடகம் பிச்சுக்கிட்டு போகுது. அதே மாதிரி தான் எம்ஆர் ராதா பெரியாருடைய கருத்துக்களை வந்து பிரமாதமாக சொன்னார். ரத்த கண்ணீர் படத்தில் வந்து ஒரு பல பெண்கள்கிட்ட தப்பான முறையில் நடந்ததுனால தொழுநோய் வந்துருச்சு. தொழுநோயாளியுடைய வந்து அந்த தொழுநோயாளி கடைசியில் வந்து தான் பண்ண தவறெல்லாம் உணர்ந்து தன்னுடைய மனைவியை தன்னுடைய நண்பனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான். அதுதான் அந்த படத்தில் இருக்கிற புரட்சிகரமான கருத்து. தான் பண்ண தப்பு, மனைவி என்ன தப்பு பண்ணான், அவளுக்கு என்னதுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, அந்த நல்ல வழியில் திருப்பறதுக்கு முயற்சி பண்ண அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட என் மனைவியை காப்பாற்றுன்னு சொல்லி கையை இது பண்ணிட்டு செத்து போகிறான்.
இப்ப இருக்கிற சமூக வலைதளத்துல கூட எம்.ஆர். ராதா அவர்களை கொண்டாடுறாங்க சார். அது இப்ப வரைக்கும் இந்த ஜெனரேஷன் கூட தெரியுது இல்ல சார்?
அதுதான் அந்த காரணங்கள் தான். அதே தான் இப்போ அதை தான் சொல்ல வர்றேன். அதில் வந்து திராவிட கழகத்தினுடைய கொள்கைகள், பெரியாருடைய கொள்கைகள் பூரா சாமி சாமி கிண்டல்னால கிண்டல். அதில் இதாக உட்காந்துருப்பார், தொழுநோயாளியோ ஒரு திண்ணையில் உட்காந்துருப்பார். அதாவது அந்த தொழுநோயாளிங்களுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் திமிர் கொஞ்சம் இருக்கும். அதாவது நம்மளை இப்படி வந்து இயற்கை இப்படி நம்மளை வந்து சோதிச்சிருச்சேங்கிற ஒரு கோபம் இருக்கும், அந்த ஆத்திரமெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் காட்டுற மாதிரி அந்த படத்தில் காட்டுவாங்க. அதை அவர் உட்காந்துக்கிட்டு இருப்பார், பாடுவார், சும்மா உட்காந்துருக்காம திண்ணையில் உட்காந்துருப்பார். இன்னொரு ஆள் இன்னொரு திண்ணையில் இன்னொரு ஆள் உட்காந்துருப்பார். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தன் அப்படின்னு பாடுவார். அந்த பக்கத்தில் இருக்க சொல்லுவான், ஏண்டா அந்த தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கிற கோவிந்தன் ஒரு வியாதியை குணப்படுத்திருக்க கூடாதா அப்படிம்பார்.
இந்த திருவோடு வச்சிருப்பார், கீழே வச்சுட்டேன், புத்தி வந்துருச்சுடா எங்கள் அப்பனுக்கு, புத்தி வந்துருச்சுடா. இந்த புத்தி வந்தால் நீ பொழைச்சிக்க விடா, ஏன்னா எனக்கு வியாதி குணம் இல்லை, நீ உனக்கு புத்தி வந்துருச்சு, நாத்திகம் வந்தாவே நீ நல்லா ஆயிடுவாங்கிறது அந்த கருத்தில் சொல்லுவார். அது மாதிரி படத்தில் எல்லாம் காட்டிக்கிட்டு வந்தாங்க. அண்ணாவுடைய வேலைக்காரி நாத்திக கருத்துக்களை பிச்சு உதறினாங்க.
சார், இப்போ இதுல நாத்திகம் அப்படின்றதையும் தாண்டி
இல்லை இல்லை இல்லை, அதை தான் சொல்ல வர்றேன். இப்போ அந்த மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்லி காலாகாலமாக அந்த இது வந்தது. ஆனால் சுதந்திர போராட்டத்துக்குள்ள வந்து வெள்ளையாறுகளை எதிர்த்து கொஞ்சம்தான் இருந்ததே ஒழிய வாய் பேசாமல் தான் இருந்தானுங்க. சுதந்திரம் கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்ச பிறகு தான் உடனே பார்த்தீங்கன்னா நாம் இருவர் போன்ற படங்கள்லாம் வந்தது.
ஜாதி மதங்கள்லாம் அப்பதான் இன்னும்
இல்லை, அதில் உடனே கதற்குள்ளா கதர் சட்டை எல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் சீன் எல்லாம் அமைச்சு எடுத்துட்டாங்க. அது இன்னும் 6 மாதத்தில் இது கொடுக்க போகிறாங்க, விடு சொல்லிட்டாங்க.
இது ஃப்ரீடம் கிடைக்க போகுது.
அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, 47ஆம் வருஷம் கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க. அது தெரிஞ்சப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி படம் கிஸ்மத்துங்கிற படத்தில் தூர் ஹட்டோ தூர் ஹட்டோ ஏ இந்துஸ்தான் அமாரா ஹை படத்துக்கு முன்னாடி டைட்டிலுக்கு முன்னாடி இதை போட்டு வெள்ளைக்காரன் இவங்கெல்லாம் போராடுறாங்களாம், இப்படியெல்லாம் காட்டி சந்தோஷப்பட்டுக்கலாம். தைரியம் இல்லை, இருக்கிறவங்களும் குலாம் அடித்தானுங்க. போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நாத்திக கருத்துக்கள் பரவ ஆரம்பித்ததுக்கு பிறகு அண்ணாவுடைய வசனங்கள், கலைஞருடைய வசனங்கள் எல்லாமே நிறைய நாத்திக கருத்துக்களையும் திராவிட இயக்கங்களை இப்போ பெருசாக கொண்டு வந்ததுக்கு முக்கிய காரணம் வந்து சினிமா
சார், இப்போ எம்ஜிஆர், சிவாஜி அந்த காலகட்டத்தில், இப்போ ரஜினி, கமல் அவங்க கூட இல்லை சார், இந்த மாதிரியான ஒரு பர்டிகுலர் ஜாதி இல்லை பர்டிகுலர் மதம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பா இது மாதிரி நடிச்சு இதெல்லாம் ஏதாவது இருக்கா சார்?
இருந்ததுமா. தாயில்லா பிள்ளைன்னு ஒரு படம் வந்தது. பாலையா தான் ஹீரோ. அதில் கல்யாண்குமார், விஜயலட்சுமிலாம் நடித்தாங்க. ஒரு பிராமண குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை ஃபுல்லாக காட்டுவாங்க.
ம்.
கதை வசனம் யார் தெரியுமா? கலைஞர்.
ஓகே.
முழுக்க முழுக்க பிராமண பாஷையில் எழுதினார்.
ம்.
எடுத்து இது பண்ணார். படம் பயங்கரமாக ஓடிச்சு, பயங்கரமாக ஓடிச்சு.
ம்.
படம் மறந்து போச்சு எனக்கு, கதையெல்லாம் மறந்து போச்சு அந்த படம்.
ம்.
அதில் நாங்கள்லாம் போய் பார்க்கும்போது கலைஞராக வந்து இந்த மாதிரி அக்ரகாரத்து லாங்குவேஜில் எழுதி விட்டாருங்கிற வருத்தம் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அந்த படம் அவருடைய வசன திறமைக்கும் அந்த கதை எழுதின திறமைக்கும் இதாக இருந்தது. அதில் இது தான் வரும், இந்த மாதிரிலாம் வரும். அதான் என்ன சொல்கிறோன்னா, மற்ற ஜாதிக்காரன்லாம் தன்னுடைய ஜாதி வந்து பெருசாக பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க மாத்திரம் ஏன் தன்னுடைய ஜாதி பற்றி பேசக்கூடாதுங்கிறது தான். ஆனால் என்னன்னா, சினிமா உளுந்து போனப்புறம் இந்த படங்கள்லாம் வருது. இப்போ யார் இந்த படத்தை பார்த்துருக்க போகிறா?
இல்லை சார், இப்போ நீங்க கேட்குற கேள்வி கரெக்ட். ஆனா இப்போ நான் இப்போ உங்ககிட்ட எடுத்தோன்னே என்ன சொன்னேன், படங்களே எதுவுமே இல்லையே, பெரிய ஸ்டார்ஸ் படமே எதுவுமே இல்லையே. அப்போ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இப்போ தீபாவளின்றது it's a long holiday. இன்னொன்று இது வந்து ஒரு கஷ்டம் மாதிரி தானே படம் பார்க்கறது அப்படின்றது ஒரு கஷ்டம் தானே சார். இப்போ அதெல்லாம் நம்ம வழி வழியா பண்றது தானே.
அது போயிடுச்சுமா. அப்போ வந்து வேறு என்டர்டெயின்மெண்ட் கிடையாது, டிவி கிடையாது. அப்போ இப்போ டிவி இல்லை, உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் ஒன்லி. சேலத்தில் எக்ஸிபிஷன் நடக்குமா, 40 30 நாள் 35 நாள் நடக்கும்.
ம்.
சேலம் எக்ஸிபிஷனில் ட்ராமா போட்டு சக்ஸஸ் ஆகுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அப்போது வீரபாண்டிய கட்டபொம்மன் அங்கே தானே சிவாஜி அரங்கேற்றம் பண்ணார். பல நாடகங்களை வந்து இவர் எஸ்.வி. சகஸ்ரநாமம் சேவா ஸ்டேஜ்னு வச்சுருந்தார். அதில் சிவாஜி ஒரு நடிகர், அதில் நடிச்சுக்கிட்டு தன்னுடைய நாடகம் பல நாடகங்களை வந்து வானவல்கிற ஒரு புதுமையான ஒரு நாடகத்தை சேலத்தில் தான் அரங்கேற்றம் பண்ணாங்க. எம்ஆர் ராதாவுடைய ரத்த கண்ணீரெல்லாம் அங்கே தான் அரங்கேற்றம் ஆச்சு.
ம்.
அந்த மாதிரி ஃபேமஸ்ஸு. அப்போ நமக்கு டிவி கிடையாது. இப்போ நான் தான் சொல்கிறேனே, 1000 தடவை சொல்லியிருக்கிறேன், சினிமாவுக்கு போகலான்னாக்கா என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி சீரியலில் முக்கியமான சீன் வருது.
சீரியல்ல.
ஆமாம், ஆனால் இன்றைக்கி வேணாம், இன்னொரு நாள் போகலாம்.
இல்ல sir.
Serial has taken over, இன்றைக்கி முடிஞ்சு போச்சு. சினிமாவில் நீங்கள் என்ன காட்டினாலும் யார் பார்க்குறா? இப்போ பசங்களுக்கு தெரியலையேம்மா. ஒரு பிரபல தயாரிப்பாளர் இயக்குனரை என்னுடைய கல்லூரிக்கு கூட்டிகிட்டு வந்தேன். அவர் பேரை சொல்கிறேன், யாருக்குமே தெரியல. அப்புறம் தான் அந்த கிளிப்புங்க போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் அவர் என்னென்ன படங்கள்லாம் எடுத்தாருன்னு பெருசாக வருது. ஏறத்தாழ 300 படங்களுக்கு மேலே அவர் இது பண்ணியிருக்காரு. பேரே சொல்கிறேன், நான் குகநாதனை கூப்பிட்டு வந்தேன்.
ஓ! ஏவிஎம் அவரோட
அவரையே பசங்களுக்கு தெரியல யாருன்னு எல்லாம் போட்டு, சார் இந்த மாதிரிலாம் படம் வந்துதான்றாங்க. எங்க மாமா படம், புதிய பூமி படம், ராஜபாட்டு ரங்கதுரை, இது தனிக்காட்டு ராஜா, ரஜினி நடித்த தனிக்காட்டு ராஜா எல்லாம் அவர் எடுத்த படம்னா, ஓ ரஜினி எல்லாம் கூட வச்சுட்டு இருக்காரா?
சார் சார் ரஜினி, கமல்
அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது. அந்த மாதிரி இருக்குதும்மா. இன்றைக்கி சினிமா வந்து யாருக்கும் தெரியல, என்னுடைய மாணவர்களுக்கு தெரியல, என்னன்னு தெரியல, யாருன்னு இது பண்ணல. ஒரு 2 வருஷம் முன்னாடி கூட வரலும் கூட இருந்தது. 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட சினிமாவினுடைய இது தாக்கம் இருந்தது.
தாக்கம் இருந்தது.
இப்போ அது இல்லை. ஆக இன்றைக்கி சினிமா கம்ப்ளீட்டாக காலி. இது இல்லை, தியேட்டர்ஸ் இல்லை, எந்த தியேட்டரில் ஓடுதுன்னே தெரியல. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சா கூட ஏதோ ஒரு ஆள் அடையாளம் தெரியாத இடத்துல எங்கேயோ ஒரு தியேட்டரில் ஓடிட்டு இருக்கேன், அவன் போய் பார்க்குறேன்.
இல்ல சார். எல்லா இதுலயும் நல்ல ஃபேமஸான தியேட்டர்ல உங்களுக்கு தெரியலன்னோனே எதுலயுமே ஓடலன்னு சொல்லாதீங்க.
சரி, ஃபேமஸான தியேட்டரை சொல்லுங்களேன், தியேட்டர் பேரை சொல்லுங்களேன். ஃபேமஸான எங்கே இருக்குது தியேட்டரை சொல்லுங்கள்.
ஆஃப்லைன்ல சொல்றேன். <laughs>
ஆஃப்லைனில் போட்டால் தான், இல்லாட்டி இதில் ஓடிடியில் பார்த்தா தான் உண்டு.
சார், இப்போ இந்த படத்துடைய டியூடுன்னு இன்னொரு படமும் வந்திருக்கு சார். அந்த டைரக்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் என்னோட பெரியாரோட கொள்கையெல்லாம் நான் என்னோட படங்கள் மூலமா தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு சார். பட் அந்த டியூடுன்ற அந்த ஸ்டோரிய கேட்கும்போது, உண்மையாவே இந்த நம்மளோட கலாச்சாரத்துக்கு இதெல்லாம் ஒத்து போகுமா? இதெல்லாம் இந்த மாரியான ஒரு படம்லாம் ஏன் எடுக்கிறீங்க? அப்படின்ற மாரியான ஒரு கேள்விகள்லாம் இருக்கு சார். மக்களே எல்லாருமே வந்து they not happy with such films தான் சார் சொல்லணும்.
இல்லைம்மா, இனிமேல் அந்த மக்கள் எல்லாங்கிறீங்க, யார் பார்க்குறா? சினிமா வந்து இனிமேல் அந்த மாற்றுறதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணுறதுல அர்த்தமே இல்லை. இப்போ தீபாவளி அன்றைக்கி ஒரு படம் பார்த்தேன், உதய இது அருள்நிதி நடித்த படம்.
ம்.
தியேட்டரில் ரிலீஸ் ஆகல, நேராக ஓடிடியில் போடுறாங்க.
டிவியில் போடுறாங்க. என்ன தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால் இப்போ சினிமா மீடியா போயிடுச்சு. அதில் நீங்கள் என்ன காட்டினாலும் யாரும் கவலம் போடுறதுல ஒன்றும் இல்லை. அதனால தான்மா இன்றைக்கி நடிகர் நடிகைகள்லாம் வந்து கடை திறப்பு விழாவுக்கும் இதுக்கு இதுக்கு இது மாடலிங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. விளம்பர மாடலில் பூரா பார்த்தாக்கா பிரபல நடிகரும் நடிகைகளும் தான் இருக்காங்க. ஓ ஏன் ஒன்றும் வேலை இல்லை, அட்லீஸ்ட் இதுலையா தலையை காட்டலான்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. நிலமை அப்படி ஆகிப்போச்சு.
ஃபைன் சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.